என்னையோட சேர்ந்து 100 மாற்றுத்திறனாளி கொடுத்தாங்க சார்.
அவங்க 100 பேர்.
100 பேர்த்துல ஒரு 10 பேருக்கு இந்த கொஞ்சம் வில்லேஜ்ல கிடைச்சிருக்குமே ஒழிஞ்சு அது கண் துடைப்பு மாதிரி கொடுத்தது சார். அவங்கள கூட எப்படி காட்டிட்டு அடுத்து புடுங்குறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ வந்தாலும் என்கிட்ட ஒரு 100 மனு இருக்கும் இந்த கலெக்டர் மேடம் கொடுத்தது. ஆனா ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த கலெக்டர் மேடம் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வரைக்கும் எந்த மாற்றுத்திறனாளிக்கும் நியாயமே கிடைக்காது. அப்ப அந்த வந்து நான் வந்து கேட்கிறேன், மேடம் இந்த மாதிரி இந்த உலவோட இருக்கு மேடம், எனக்கு ஏதாவது பார்த்து நியாயம் செய்யுங்க மேடம். அவங்க வந்து பேசிட்டு போனாலும் முடிஞ்ச போய் பார்த்துக்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி 5 மாசத்துக்கு முன்னாடி மனு கொடுத்தேன். அப்ப கலெக்டர் மேடம் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, உழவரன் என்ன உன்னை நான் உன்னை அன்னைக்கு இருக்க சொன்னாங்க, நீ வெளியில போக சொன்னாங்க, நீ வெளியில போயிரு, அப்ப இவங்களே சர்டிபிகேட் தர்றாங்களே, அப்ப அந்த இடத்த விட்டு நீ வெளியில ஏறிடு, அதுல உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேள்வி கேட்கறாங்க. மாற்றுத்திறனாளிக்கு வந்து கண் துடைப்புத்தே இவங்க பண்றாங்களே வந்து நியாயம் மதுரை மாவட்டம் செய்யறதுக்கு கிடையவே இல்லை.
இல்லைண்ணே.
கலெக்டர் மேடத்துல வந்து இது வரைக்கும் மாற்றுத்திறனாளி எந்த மனு கொடுத்தாலும் சரி ஒரு ரெஸ்பாண்டிங்கிறதே இல்லை இது வரைக்கும். அவங்க வருவாங்க, அந்த மனுவை வாங்குவாங்க, போயிடுவாங்க. இப்ப எனக்கு 5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு உழவோடன்னு ஒன்று இருக்கு. அப்ப அந்த உழவோடனைக்கு வந்து கொடுத்து ஒரு வக்கீல் சார்ட்ட போய் கேட்டதுக்கு, தம்பி நீ ஒரு தடவை போய் கலெக்டரை போய் பாரு, உனக்கு அதுல அந்த உழவோடைக்கு நியாயம் கிடைக்கும், நீ கோர்ட்டு கேஸுன்னு தெரிய முடியாதுன்னு சொல்லி அவங்க எனக்கு ஒரு அறிவுரை சொல்லி அனுப்பிச்சாங்க. இப்ப தேனூர்ல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு இடம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அந்த இடத்த வந்து யாருக்குமே அவங்க கொடுக்கவே இல்லை. 2 வாரத்துக்கு முன்னாடி எங்களுடைய மாற்றுத்திறனாளி எல்லாருமே வந்து கலெக்டர் மேடத்தை பார்த்து கொடுத்தாங்க, வரும் போங்க வரும் போங்க. இப்ப கூட அந்த அனுமந்தப்பட்டா ரிட்டர்ன் கொடுக்குறேன், அவங்க அதை பார்க்கல. அதை பார்க்காம என்ன பதில் சொல்றாங்கன்னா, உனக்கு அன்னைக்கு ஆன்லைன் அப்ளை பண்ணி திருப்பி 2 மாசத்துக்கு ஸ்டாலின் வர்றாரு, உங்களுக்கு அன்னைக்கு கொடுப்பாங்கண்டா, அது எந்த விதத்துல நியாயம்? அது அன்னைக்கு வருவாங்க, ஒரு பேப்பரை கொடுத்துருவாங்க. அந்த அவங்க கொடுக்குற அந்த பட்டா வந்து ஒரு வருஷத்துக்கு தான் வேல்யூ. இப்ப எனக்கு கொடுத்த 6 மாசம் ஆச்சு, இன்னும் ஒரு 4 மாசம் போச்சுன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப அது கேன்சர். அப்ப அடுத்து யார் வராங்களோ நான் அவங்க தான் போய் கேட்க வேண்டியிருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க இன்னொரு அவங்க ஒரு சும்மா ஒரு பொய்யான ஒரு கருத்தை சொல்லி நம்பரை போட்டாங்க.
இப்போ
விஓட்ட கேட்டா உனக்கு அமைச்சர் மூர்த்தி ரெக்கமெண்டேஷன்றாங்களே, அப்ப நான் போய் என்னத்தை கேட்க முடியும்?
ஆ ம்
அவங்களா கொடுத்துட்டு போயிருவாங்க. அன்னைக்கு வந்து அது இது எப்படி நடந்துச்சுன்னா, களிமங்கலத்துல வந்து ஒரு முகாம் போட்டிருந்தாங்க. அன்னைக்கே அமைச்சர் மூர்த்தியையும் கலெக்டர் மேடத்தையும் நான் மறைச்சுக்கிட்டு விட மாட்டேன்ட்டேன் நான்.
ம்
இதுதான் எனக்கு நடந்தது. அப்ப அந்த கண் துடைப்புக்காண்டி கொடுத்துட்டாங்க. இதை கொடுத்துட்டு இப்ப வந்து அது அப்ப அதுக்கு யாருக்கு நியாயம் சொல்றது?
ம்
ஊருக்கே பத்திரத்துதி அமைச்சர்ண்டா எல்லாமே முடிஞ்சிருமா? இதே அவர் ஏத்து நின்ற வேந்த வேட்பாளர் நான், கிழக்கு தொகுதியில் நான் ஏத்து நின்ற வந்தேன் நான்.
இல்லை அப்போ
மனு ஒன்று கொடுத்தோம்னா அந்த ரசீது ஒன்று வாங்கி வச்சுக்கிடுவான். என்ன காசு பணத்தை சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நான் வரிச்சூர்ல இருந்து வரணும்னா 350 ரூபா 400 ரூபா செலவழியும் பெட்ரோல். நான் இதை விட 150 ரூபா வந்திருப்பேன். இந்த 150 ரூபா வந்து பேசாம ஒரு பெட்டிகளை வச்சு பொழைச்சிருக்கான் நான் உங்ககிட்ட வந்து கேட்கறதுக்கு. இல்லாட்டி பேசா கலெக்டர் வாசப்புல உட்காந்து பிச்சை தான் எடுக்கணும் இனிமேல். அது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது இவங்க வந்து இதை எடுத்து நான் நீ கோர்ட்டுக்கு போனேன்னா நான் 10-30,000 செலவழிக்கணும், நான் ஒரு வக்கீலை பார்க்கணும், அந்த கோர்ட்டு சுத்தி தெரியணும், அது கூட நான் உயிரோட இருப்பேனா செத்து போனா எனக்கே தெரியாது. இப்போ மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்ததுக்கு எனக்கு நியாயம் வேணும்.
இல்லைண்ணே. இல்லைண்ணே, இப்போ நீங்கள் அனுமந்த பட்டா கொடுத்தீங்க, அது என்னன்னு கூட ரெஸ்பான்ஸே பண்ணல.
அவங்க ரெஸ்பான்ஸ் இல்லை தான் சொல்றாங்கல்ல, ஆன்லைன் ஒன்று கொடுத்ததுன்றாங்க. அசால்ட்டா ஒரே பேச அதான் சொல்றேன், மதுரை மாவட்டம் நல்லா இருக்கணும், மாற்றத்தை நல்லா இருக்கணும், அந்த கலெக்டர் மேல வந்து இங்க இருக்கக்கூடாது.
இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதுக்கு மிஞ்சி நான் அவங்க திருப்பி வேணா என் மேல வேணா கேஸை கூட நீசை பார்த்துட்டு கேஸை கூட போட்டுட்டு 15 நாள் நான் உள்ள வேண்டா இருந்துட்டு போறேன் நான். அதனால ஒண்ணுமே இல்லை. இதனால என்ன இருக்கு, இது வரைக்கும் 100 மனு கொடுத்துருப்பேன். கடை கேட்டு கெஞ்சா கெஞ்சி கெஞ்சினேன். நான் உதவி தொகை கூட வாங்க மாட்டேன் சார். நான் உழைச்சு வாழணும்னு நினைக்கிறேன். நான் எனக்கு 3000 ரூபா பென்ஷன் எனக்கு.
நீங்கள் வாங்கினது இல்லை?
நான் வாங்கவே இல்லை இது வரைக்கும். 2015 மாற்றுத்திறனாளி அடையாளத்தை வாங்கினேன் நான். ஒரு கடை இல்ல, ஒண்ணும் இல்ல. என்ன எந்த மாற்றத்தினாலும் அவங்க செஞ்சாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யாருக்குமே செய்ய மாட்டாங்க. இதுல உள்ள சில மாற்றுத்திறனாளி இருந்துட்டு அவங்களும் தேவையில்லாத வேலை பாக்குறாங்க இல்லைன்னு நான் சொல்லல நான். அது என்ன ஒரு அந்த மனுவை வாங்குறது எதுக்கு? நான் அந்த மேடத்தை வந்து 2 மாசம் முன்னாடி கேட்டேன், மேடம் மாற்றுத்திறனாளி உள்ள அனுமதி இல்லைன்னு போட போடுங்க மேடம் மேடம் சொல்லிட்டேன் நான். நீங்க மக்கள் குறை தீர்வு போடுறீங்கல்ல, மாற்றுத்திறனாளி அனுமதி இல்லைன்னு போட்டுருங்கன்றேன். எவனும் வரமாட்டோம்ல. வா, நாங்க வரணும்டா, தண்ணி ஒரு பாட்டு தண்ணி வேண்டாம், ஒரு ஆளை கூப்பிடணும். எங்க வண்டியை தள்ளுறதுக்கு ஒரு ஆளை கூப்பிடணும், ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வரதுக்கு ஒரு ஆளை கூப்பிடணும், ஒரு டீ வாங்குறதுக்கு ஒரு ஆளை கூப்பிடணும். ஒரு மனிதர் வந்து வாங்கி கொடுப்பாங்க, சில மனிதர் வந்து போட அப்படின்னு போயிடுவாங்க. அப்ப நாங்க அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு அந்த இடத்துக்கு வர்றோம். நான் இங்கே வந்து ஒரு மாவட்ட ஆட்சியாளரை அசிங்கப்படுத்தினா நாங்க யார்ட்ட போறது?